ஹாய் விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாங்க வீட்டில் ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸு செய்வோம். இந்த ஸ்நாக்ஸை முதல்ல பருப்பு எடுத்து ஊற வச்சுக்குவோம். பருப்பை ஊற வச்சுட்டு அப்படியே கூடவே சோம்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுக்கிங்க. சோம்பு நசுக்கி வச்சுக்கிங்க. பருப்பை ஊற வச்சு மிக்சியில் போட்டு அடிச்சிங்க. ஆனால் ரொம்ப அடிக்காதீங்க. மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிங்கன்னா மாவு மாதிரி நல்லா மஞ்சிடும். அதனால் மாவு மாதிரி மைய விடாதீங்க. லைட்டாக விட்டு விட்டு அடிங்க. பருப்பு ஊற வச்ச உடனே பருப்பு ஊற வச்சு செய்யணுன்னா அதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் இருக்குது. பருப்பு காலையில் ஊற வச்சு ஈவினிங் செய்வோம். அப்படி இல்லைன்னு வச்சிங்க, வெந்நீரை சுட வச்சு பருப்பில் ஊற்றுனீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பருப்பு ஊறிடும். அந்த மெத்தடில் யூஸ் பண்ணிங்க உடனே வேணும்னா. இல்லைன்னா காலையில் ஊற விட்டு ஈவினிங் செஞ்சிங்க, ஸ்மார்ட் ஆகிடும். இந்த மாதிரி லைட்டாக அப்படியே சுற்றி விட்டு சுற்றி விட்டு அந்த பெரிய பெரிய பருப்புலாம் உள்ளே போகிற அளவுக்கு அப்படியே கிண்டி விட்டு லைட்டாக லைட்டாக ஒரு அடித்து எடுத்திங்கன்னு வச்சிங்க, ஃபுல்லாக நைய அரையாத அப்படியே முக்கால் பங்கு அரையும். முக்கால் பங்கு அரைஞ்சதுன்னா நமக்கு போதுமான திட்டம். அவ்வளோதாங்க. இந்த திட்டத்தில் முக்கால் பங்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதில் முழு பருப்பு, அரைப்பருப்பு, அரைஞ்சது, அரையாது எல்லாமே மிக்சிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம அரிஞ்சு வச்சுருந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருப்போம். இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் சோம்பு நசுக்கி வச்சுருப்போம். எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்குவோம். ம் தேவையான அளவு உப்பு போட்டு அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சு விடுங்க. சுற்றி உப்பு கிப்பு எல்லாம் போட்டு மிளகாய், வெங்காயம், அந்த இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருந்தது எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிங்க. சின்ன சின்ன உருண்டையாக நமக்கு போதுமான அளவு திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிங்க. இப்படி சின்ன சின்ன உருண்டையாக கையில் முன்னாடியே பிடிச்சி வச்சிட்டிங்கன்னு வச்சிங்க, அடுத்தடுத்து நம்ம பிடிச்சி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து உள்ளங்கையை கொஞ்சம் உள்ளங்கையை வச்சு மடக்கி வச்சிங்க. கொஞ்சம் உள்ளங்கையை மடக்கி வச்சு அழுத்துனீங்கன்னா அப்படியே ரவுண்டாக கொஞ்சம் தடுமலாக வர்ற மாதிரியும் இருக்கும், ரவுண்டாகவும் இருக்கும்.
மேடு பள்ளமாக இருக்கும். இந்த சைஸில் மேடு பள்ளமாக இருக்கும். உள்ளங்கையில் வச்சு தட்டணும். உள்ளங்கையில் கொஞ்சம் குழி பண்ணி, உள்ளங்கையை கொஞ்சம் குழி பண்ணி அதில் வச்சு இந்த கையை வச்சு குழி பண்ணி அழுத்தினோம்னா அப்படியே ரவுண்டு ஷேப்பில் கொஞ்சம் தடுமனாக வரும். இப்படி வந்ததுன்னா நம்ம கடையில் போடுற மெத்தடில் அப்படியே செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் வடை போட சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, மாவை நல்லா நைய அரைச்சி விட்டு அடை தட்டுற மாதிரி தட்டி போட்டுருவாங்க. அந்த அடைக்கு பயந்துக்கிட்டே நானே வடை சுட ஆரம்பிச்சிருவாங்க. வடையா நானே சுட்டுக்கிறேன் நீ வந்துடு அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்லா செவர விட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் கருக விடாமல் நல்லா வெந்துடணும். அதே சமயத்தில் நல்லா செவந்த கண்டிஷன்லேயே இருக்கணும். எடுத்தோம்னா ஜம்முன்னு கடையில் போட்ட வடை மாதிரி ஜம்முன்னு வந்துடும். அவ்வளோதான். ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுட்டு ஒரு டீயை சூடு பண்ணி டீயும் வச்சுக்கிட்டு ஸ்நாக்ஸையும் வச்சுக்கிட்டு ஜம்முன்னு சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். Thank you.